ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் வணக்கம். இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல ஒரு குட்டி செலிப்ரேஷன் பண்ண போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்க ஸ்கூலோட குட்டி குழந்தை ஈஸ்வர் கண்ணாவோட பர்த்டேவை நாங்க செலிப்ரேட் பண்ண போறோம். ஸோ அந்த வீடியோ தான் உங்க கூட நான் ஹாப்பியா ஷேர் பண்ண போறேன். அந்த குழந்தைக்கு அஹ், எல்லா வளமும் கிடைக்கணும், எப்பயுமே அவன் சந்தோஷமா இருக்கணும், நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும்னு உங்களோட பிளெஸிங்ஸை அவங்க கிட்ட கொடுங்க. வாங்க, அவனோட கேக்கு நம்ம பார்க்கலாம். பார்க்கலாமா? வாங்க வாங்க, ஈஸ்வர் கண்ணாவை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஹாய் சொல்லுங்க. ஹாய். இவங்க தான் எங்க ஸ்கூலோட ஈஸ்வர் கண்ணா. இவனோட பர்த்டேவை தான் இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல நாங்க செலிப்ரேட் பண்ண போறோம். பாருங்க, அவங்களோட கேக் பாருங்க. Ma'am ma'am cake cake பாருங்க, அவன் எவ்வளவு ஹாப்பியா.
Cake cake cake.
நாங்க இந்த கேக்கை இப்ப கட் பண்ண போறோம். இதுதான் ஈஸ்வர் கண்ணோட பர்த்டே கேக். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது குழந்தைங்களுக்கு நாங்க கொடுக்க போற கடலை உருண்டை. ஏன்னா ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் மட்டும் தான் எங்க ஸ்கூல்ல நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால எங்க குழந்தைங்களுக்கு இவங்க பேரண்ட் வாங்கி கொடுத்தது கடலை உருண்டை. பாத்தீங்களா, செம்ம ஜாலியா இருக்கா பாருங்க எங்க ஸ்கூலோட ஈஸ்வர் கண்ணா. ரொம்ப குட்டி குழந்தை. இப்போ இவங்க கேக் கட் பண்ண போறாங்க. ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க எல்லாரும். ஹாப்பி பர்த்டே கண்ணா சொல்லுங்க. சத்தமா சொல்லுங்க. ஹாப்பி பர்த்டே கண்ணா. சூப்பர், கிளாப் பண்ணுங்க. கிளாப் பண்ணு.
ஆ எடுத்துருங்க.
எவ்வளவு வேகம் பாத்தியா? அம்மா கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Ishwar. Happy birthday to you. May God bless you dear.
இருக்கேன்.
May God you dear Ishwar. Happy birthday. சத்தமா சொ- எங்க ஸ்கூல்ல இன்னைக்கு இந்த கேக் கட்டிங்க்கு எங்க ஈஸ்வர் கண்ணாவுக்கு பாத்தீங்கன்னா நாங்க ஒரு ஸ்மால் gift நாங்க கொடுக்க போறோம். So this is the gift. பாத்தீங்களா, கொடுக்குறோம் பாருங்க. இந்தாங்க. ஹாப்பி பர்த்டே கண்ணா.
Happy birthday.
Thank you சொல்லுங்க. Thank you. Thank you சொல்லுங்க கண்ணா.
Thank you.
எங்களோட ஈஸ்வர் கண்ணா என்னைக்குமே ஹாப்பியா இருக்கணும். அவன் வந்து நீண்ட ஆயுளோடையும் ஆரோக்கியத்தோட இருக்கணும். நீங்களும் எங்க ஈஸ்வர் கண்ணாக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு நிறைய நான் போஸ்ட் பண்றேன். எப்பயுமே எங்க ஸ்கூலுக்கு கொடுத்துட்டு இருக்க சப்போர்ட்டை நீங்க கொடுத்துட்டு இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. We will meet you next video. Bye.